தேனி மாவட்டம் போடியில் டி வி கே நகர் பகுதியில் இரண்டு இருசக்கர வாகனங்களை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்த மர்ம நபர்களை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போடி நகர போலீசார் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் போடி டி வி கே நகர் பகுதியில் வசிப்பவர் மதன்குமார். இவர் தனது T N sixty A Y four triple two என்ற பல்சர் பைக்கை தனது வீட்டின் முன்பாக நிறுத்தியிருந்தார். அருகில் சேதுராம் என்பவரது T N sixty A Y double eight nine seven Pulsar பைக்கும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நள்ளிரவில் ஒன்று முப்பது மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் பெட்ரோல் ஊற்றி தீ வைத்ததில் இரண்டு பல்சர் பைக்குகளும் தீயில் எரிந்து நாசமடைந்தன. இதனையடுத்து மதன்குமார் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போடி நகர போலீசார் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் இருசக்கர வாகனங்களுக்கு தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்ற இரண்டு மர்ம நபர்களையும் தீவிரமாக தேடி வருகின்றனர். நள்ளிரவில் நடைபெற்ற இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.